Valluvar Vaakku ஜோதிட நேயர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நான் ரவீனா. இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிட ஞானி டாக்டர் subam marimuthu அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்பதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. வாங்க, அவங்க கூட சேர்ந்து நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கங்கம்மா.
அடுத்ததாக வந்து நேர்கள் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க.
சரி சரி
உத்திர நட்சத்திரக்காரர்கள் அவங்களுக்கு வந்து அவங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து உங்ககிட்ட இருந்து தெரிஞ்சுக்கணும்னு நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க.
சரி,
கொடுத்துடலாமா?
ரொம்ப சந்தோஷங்கம்மா.
ஓகே.
அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் subam marimuthu, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இப்போது உத்தர நட்சத்திரம் இல்லைங்களா? உத்தர நட்சத்திரம் உத்தரவாதம் கொடுக்காதுன்னு சொல்லுவாங்க. உத்தர நட்சத்திரம் அவ்வளவு சீக்கிரம் உத்தரவாதம் கொடுக்காதுங்களா? உன்னை கொடுத்தா காப்பாற்றிருமா. உத்தர நட்சத்திரத்தில் ஐயப்பன் பிறந்தாருங்க. மஞ்சமாதேவியை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி கடைசி காலத்து வரைக்கும் ஐயப்பன் இன்னும் கல்யாணம் பண்ணாமையே இருக்காருங்க. அதே கோயிலில் தான் இருக்கார். மேலே மஞ்சமாதேவி அங்கே இருக்குது, இங்கே இருக்குது. கன்னிச்சாமிகள் யார் வரலையோ அன்னைக்கு ஐயப்பன் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னதுங்க. வருஷ வருஷம் கன்னிச்சாமி வராமல் இருப்பாங்களா? வருஷ வருஷம் கன்னிச்சாமி மாலை போடாமல் ஐயப்பனை பார்க்காம இருப்பாங்களா? அவர் மேலே தீவிர பக்தராக இருப்பாங்க. அப்பா போட்டு போவார். பின்னாடியே அடுத்த மாதம் மகன் வந்து ஓரளவுக்கு மலை மேலே நடக்கிறக்கு ஆரம்பிச்சிச்சுன்னா கன்னிச்சாமிக்கு மாலை போட்டுருவாங்க. கடைசி வரைக்கும் கன்னிச்சாமி மாலை போட்டுக்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இவரும் கல்யாணம் பண்ணலை. அப்போ உத்தர நட்சத்திரம் உத்தரவாதம் கொடுக்காதுங்கிறது அதுதான். நான் பண்ணிக்கிறேன்னு சொல்லல பாருங்கன்னு. அப்போ அவ்வளோ சீக்கிரம் உத்தர நட்சத்திரக்கார் வந்து எந்த இதுலேயுமே வந்து வாக்கு கொடுக்க மாட்டாங்களாம். அது வந்து உத்தர நட்சத்திரத்தில் யாராவது ஒருத்தர் பிறந்தால் சூரியன் திசையில் தான் பிறப்பாங்க. அவங்க பிறக்கிறது சூரியன் திசையில் தான் பிறப்பாங்க. இந்த சூரியன் திசை யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜாதகத்தில் சூரியன் என்பது தந்தை, அப்பா. இந்த அப்பா உடைய அம்சம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சின்ன வயசில் அவர் சூரியன் திசையிலேயே பிறந்தா பாருங்கள், இப்போ தான் சூரியன் திசையே வருது. சின்ன வயசுலேயே சூரியன் திசை. உத்தர நட்சத்திரத்தில் யாராவது ஒருத்தர் பிறந்தா அவர் ஒரு கௌரவமான குடும்பத்தை சேர்ந்தவராக இருப்பார். பாரம்பரியத்தை காப்பாற்றுறவராக இருப்பார். முன்னோர்களோட ஆசீர்வாதங்கள் நிறையா வாங்குவார். சிறு வயசுலேயே இடம் வாங்கணும், வீடு வாசல் கட்டணும், தொழில்துறை அமைக்கணும், இந்த மாதிரி பேரு புகழை சம்பாதிக்கணும்னு அவருக்கு ஒரு நல்ல எண்ணம் இருக்கும். ரெண்டாவது, உத்தர நட்சத்திரத்தில் யாராவது ஒருத்தர் பிறந்தாங்கன்னா ஜாதகத்தில் வந்து அவருடைய அம்சத்துக்கு தகுந்த மாதிரி அவர் வாழ்வார். இந்த வாழ்க்கை வாழ்கிற வாழ்க்கையில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு அவர் நினைப்பாருங்க. வாழ்க்கையில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைப்பார். நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்கி நம்ம பெரியாள் ஆயிரணுங்கிற எண்ணத்தை அதிகமாக உருவாக்குவார். இப்படியெல்லாம் வந்து உத்தர நட்சத்திரக்காருக்கு அந்த யோகம் உண்டுங்க. அவர் சிறு வயசில் எல்லா கஷ்டத்தையும் அனுபவித்தாலும் அவர் இருபத்தஞ்சி முப்பது வயசுக்கு மேலே அவர் வாழ்க்கையில் ஒரு பெரிய வளர்ச்சி வரணுங்கிறதுக்காக எல்லா யோகங்களையுமே அது அதிகப்படுத்துறதுக்கு உண்டான வேலையை அவர் செய்வார். இது எல்லாமே யாருன்னு கேட்டிங்கன்னா உத்தர நட்சத்திரம் தான். இந்த உத்தர நட்சத்திரத்தில் யார் பிறந்தாங்கன்னா சூரியனுடைய திசையில் தான் அவர் பிறப்பார். இந்த சூரியனுடைய திசை யாருன்னு கேட்டிங்கன்னா அப்பா. பிறக்கும் போதே அப்பாவோட திசையில் அவர் பிறக்கிறார். சூரியன் திசை ஒரு ஆறு வருஷம்னா ஒரு மூணு வருஷம் தாயுடைய கர்ப்பத்தில் இருப்புன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த மூணு வயசு குழந்தையா இருக்கும்போது சூரியன் திசை அப்பாவுக்கு போயிடும். அப்போ இந்த சூரியன் திசை முடிஞ்சோடனே சந்திரன் திசை பத்து வருஷங்க. அப்போ பத்து ஒரு மூணு பதிமூணு வயசு தாயோட திசையும் வந்துடும். சிறு வயசுலேயே சூரியன் திசையும் தா அப்பாவோட திசை போகுது, அம்மாவோட திசை வந்து சிறு வயசுலேயே போகுது பதிமூணு வயசில். செவ்வாய் திசை வந்து கூட பிறந்ததுங்க, கூட பிறந்ததும் போகுது பாருங்கள் உத்தர நட்சத்திரம். அப்போது அடுத்தது ராகு திசை வரும்போது தான் அப்போ சூரியன் ஒரு மூணு, சந்திரன் ஒரு பத்து பதிமூணு, செவ்வாய் ஒரு ஏழு, பதிமூணு ஏழு இருபது வயசு வரைக்கும் தாய் தந்தை கூட பிறந்தருடைய திசையை இருபது வயசுக்குள்ளே அவர் வந்து வாழ்க்கையில் விட்டுறாரு. அப்போ இவருக்கு ராகு திசையில் தான் கல்யாணம். பதினெட்டு வருஷங்க. இப்போ இருபது ஒரு பதினெட்டு முப்பத்தெட்டு, முப்பத்தெட்டு வயசுக்குள்ளே ஒருத்தர் கல்யாணம் பண்ணாமல் இருப்பாருங்களா? இன்றைக்கி ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். அந்த உத்தர நட்சத்திரத்தில் யாரெல்லாம் பிறந்திருக்காங்களோ கிட்டத்தட்ட நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட்டு ராகு திசையில் தான் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் இந்த காலத்தில் வந்து எப்படி இந்த கால்குலேஷன் எல்லாம் இந்த இந்த கலியுகத்தில் கொண்டு வருதுன்னு தெரியாமல் இருக்கிற காலத்தில் நம்ம எந்த நட்சத்திரத்தில் பிறந்தால் எந்த திசையில் கல்யாணம் ஆகுங்கிற கான்செப்டே இந்த பதிவில் தான் முதல் முறையாக போகுதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பன்னெண்டாவது ப பன்னெண்டாவது மாதம் வந்துருச்சு இல்லைங்களா? இந்த பன்னெண்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எல்லாரும் சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு திசை பத்து வருஷம் வாழ்ந்துட்டு போனால் போகும்போது நல்லது செஞ்சுட்டு போகுன்னு சொல்லுவாங்க இல்லைங்க. அதுபோல் இந்த வருஷ பிறப்பு இருக்குது பாருங்க. இந்த வருஷம் முடியும் போது போகும்போது ஒரு நல்ல பதிவு கொடுத்துட்டு போகுதுங்க இந்த உலகத்துக்கு. ஏன்னா இந்த கால்குலேஷன் இது வரைக்கும் யாருமே அதை கொண்டு வந்து இது மக்களுக்கு கொஞ்சம் சேர்த்திருந்தாங்கன்னா எல்லாத்துக்குமே எந்த திசையில் நம்மளுக்கு கல்யாணம் ஆகுங்கிறத மக்கள் இது ஏதாவது கொஞ்சம் யோசிச்சு பார்த்துருப்பாங்க. இது வரைக்கும் எந்த ஒரு பதிவிலுமே இது ஒன்று மட்டும் கொண்டு வர முடியல. காரணம் என்னென்னா அந்த கால்குலேஷன் தெரியணுமில்ல. அந்த கால்குலேஷன் தெரிஞ்சு அதை பதிவில் கொண்டு வந்து கரெக்டாக ஒப்படைச்சு மக்களுக்கு இது சரியாக இருக்குதான்னு செக் பண்ணி பார்க்குற அளவுக்கு நீங்கள் முதலே ஆரம்பத்திலேருந்தே இதனுடைய ஜோதிடத்தினுடைய சூட்சம படிப்பை படித்து எல்லா மக்களுக்குமே நிறையா மக்களுக்கு கொடுத்துட்டா இனி வரும் தலைமுறைகளுக்கு அந்த உத்தர நட்சத்திரம்னு ஒன்று எடுத்துட்டாலே அவருக்கு ராகு திசையில் தான் கல்யாணங்கிறத அவரே முடிவு பண்ணிக்குவார் இல்லைங்களா? ஆ அது இன்றைக்கி தெரியாமையே போயிருச்சு இல்லைங்களா? அப்போ இது ஜாதகத்தில் நம்மளுடைய அப்போ கரெக்டாக ராகு திசை பதினெட்டு வருஷம். அப்போ இருபது ஒரு பதினெட்டு முப்பத்தெட்டு ராகு, குரு ஒரு பதினாறுங்க. முப்பத்தெட்டு ஒரு பதினாறு ஐம்பத்தி நாலு. ஐம்பத்தி நாலு வயசுங்கும் போது குரு வந்துடுறாரு. கேட்டுதுங்களா? ராகு முடிஞ்சு குரு வந்துடுறாரு. அப்போ இவருக்கு சனி பத்தொம்பது வருஷம் அவர் தான் ரிட்டையர்டு. சனி திசையில் அவர் ரிட்டையர்டுங்க. இங்கே என்ன திசையில் ஆரம்பித்தாருங்க? சூரியன் திசையில். உத்தர நட்சத்திரத்துக்கு சூரியன் திசையில் ஆரம்பித்தார். ரிட்டையர்டு வயசு வந்து சனி திசையில். அப்போ சூரியன்னா அப்பா, சனினா மகன். இங்கே அப்பா திசையில் ஆரம்பித்து மகன் திசையில் முடிக்கிறார், வாரிசு திசையில். இதெல்லாம் நம்ம இதுக்குள்ளே இருக்குது பாருங்களேன். சூரியனா அப்பாங்கிறோம், சனினா மகனுங்கிறோம். அப்பனோட திசையில் ஆரம்பித்து மகனோட திசையில் அவரோட ரிட்டையர்டு வயசு முடியுது பாருங்கன்னு இப்படி வருது.
அதனால தான் அந்த காலத்திலேயே அப்பாவுக்கு புத்தி சொல்ல ஒரு ஆண்மகன் பிறப்பான்ங்கிற மாதிரி இதுலேயே வருதுங்களே. அப்பா திசையில் ஆரம்பித்து மகன் திசையில் முடிவே வருதே. ஏன்னா இந்த ரிட்டையர்டு வயசு அறுபது வயசுக்கு மேலே கிடைக்கிற திசை தான் சனி திசை. அப்போ இவருக்கு இந்த சனி மகா திசை இவருடைய வாழ்க்கையில் இடம் தடம் வீடு வாசல் சொத்து சுகம் எல்லாம் தேடி குழந்தைகள், இவருக்கு பிறக்கிற குழந்தைகளை எல்லாம் ரெண்டு ரெண்டு மூணு குழந்தைகள் பிறக்கும். அந்த குழந்தைகளை எல்லாம் படிக்க வச்சு அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சு எல்லாம் கடைசியில் பணம் காசு வீடு வாசல் சொத்தெல்லாம் அவங்கவுங்களுக்கு கொடுத்து போட்டு கடைசியாக அவர் வந்து ரிட்டையர்டு வயசு முடிக்கும் போது அவருக்கு சனி மகாதிசையில் வந்து முடிப்பார். அந்த அறுபது அறுபத்தஞ்சு எழுபது வயசுக்கு மேலே அவரால் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. இந்த எழுபதுக்கு மேலே உடம்பு ஒத்துழைக்காது. என்னமோ இருக்கிறத வச்சு சாப்பிடுவோம், இருக்கிறத காப்பாற்றி வைப்போம், வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கள் பிறக்கட்டும், இப்படியே காலங்கள் அவருக்கு போயிடும். அப்போ ஜாதகத்தில் வந்து முன்னோர்களுடைய வம்சாவளியில் இந்த கர்மாவை எல்லாம் கழிக்கிறதுக்கு தான் இந்த உத்தர நட்சத்திரத்தில் பிறப்பாங்க. இந்த உத்தர நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்த உடனே ஜாதக ரீதியாகவே நம்ம முன்னோர்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் அவர் செய்துட்ருப்பார். அப்போ இந்த ஜாதகத்துக்கு அடிப்படையாக வச்சு பார்த்தா இந்த உத்தர நட்சத்திரத்தில் சூரியன் திசையில் பிறந்து அந்த ஆறு வருஷத்துலேருந்து அறுபது வயசு வரைக்கும் அவர் வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு முன்னுக்கு வரணும், சமுதாயத்தில் பேர் புகழை சம்பாதிக்கணும், சூரியன்னா அரசாங்க உத்தியோகங்கள் கிடைக்கணும், வாடகை வாங்கி சாப்பிடணும், அப்பார்ட்மெண்ட்டு கட்டி விடணும், மலை மேலே வீடு கட்டணும், இந்த எண்ணமெல்லாம் உத்தரம் யோசிக்கும். ஆமாங்க, ஐயப்பன் வந்து மலை மேலே யோசிக்கும். அது உயர்ந்த எண்ணம் தானே உங்களுக்கு, அதானங்கம்மா. அந்த உயர்ந்த எண்ணம் இருக்கிறனால அந்த வேலை செய்யும். அப்போ அது சாதகத்தில் பாருங்கள், அதனுடைய கர்மா அது எப்படி இருந்தாலும் இழுத்துட்டு போய் கண்டு போய் உயர்ந்த இடத்துல விட்டுது. ஏன்னா இருக்கிற திசையிலேயே சூரியன் திசை தான் பெரிய திசை. இந்த உலகத்தில் சூரியன் இல்லைன்னா இந்த பிம்ப ஒளி இல்லைங்க. அப்போ காலையில் ஒரு தாவரம் வந்து மலரணுங்கன்னா, ஒரு தாவரம் வந்து காலையில் மலருன்னா கூட இந்த சூரியனுடைய ஒளி பட்டாதான் தாவரம் மலருது. அதனால தான் வீட்டில் வந்து என்னதான் இருந்தாலும் வீட்டில் ஒரு அப்பாங்கிறது ஒருத்தர் இருந்தால் தான் அந்த இடம் வெளிச்சத்துக்கு வருங்க. நம்மளோட வாரிசுக்கு இருப்பாங்க இல்லைங்களா, வாரிசுக்கு அப்பா பட்ட கஷ்டம் தெரியாதுல்ல. அப்போ அப்பாவோட அருமை அவர் அப்பாவானா தானே தெரியுங்கன்னு.
கண்டிப்பா.
அவர் கல்யாணமாகி அவருக்கு ஒரு குழந்தை பிறந்து இவர் அப்பாவாயிருவார். அப்போ நான் கஷ்டப்படுறத அவர் கஷ்டப்படும் போது அவர் நினைப்பாராம், அப்போ நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோமே அப்பாவானதுக்கப்புறம், அப்போ நம்ம அப்பா அப்படித்தான் நம்மளை கஷ்டப்பட்டு வளர்த்திருப்பாருன்னு.
ம்.
அப்பாவோட அருமை அவர் அப்பாவானா தான் அவருக்கு தெரியுமா.
புரியுது.
ஆ, அப்பாவோட அருமை அப்பாவானா தான் தெரியும். வாயில் யார் வேணால் சொல்லிக்கலாங்க.
ம்.
ஒரு குழந்தைய படிக்க வைக்கிறதுக்கு அப்பா தேவை, அந்த குழந்தைக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறதுக்கு அப்பா தேவை, அந்த குழந்தைக்கு டியூஷன் ஃபீஸ்ன்னு கட்டுறதுக்கு அப்பா தேவை, அந்த குழந்தைக்கு கீழே விழுந்துருச்சுன்னா வைத்தியம் பார்க்குறதுக்கு அப்பா தேவை.
ம்.
அந்த குழந்தைக்கு அம்மா கிட்ட கோவிச்சிருச்சுன்னா அப்பா கிட்ட மடியில் வந்து பிடிக்கிறதுக்கு அப்பா தேவை. என்னங்க, உறவு பாசம் பட்டதில் எதுவுமே இல்லைன்னா அப்பா தேவை. தோளுக்கு மேலே வளர்ந்ததுக்கப்புறம் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுகளுக்குள்ளே சண்டை போட்டால் தீக்கிறதுக்கு அப்பா தேவை. தோளுக்கு மேலே வளர்ந்ததுக்கப்புறம் போய் இவர் ஏதாவது ஒரு ஏடா கூடமான ஒரு விஷயத்தை பேசிட்டாருன்னா அதை சரி பண்ணுறதுக்கு அப்பா தேவை. அப்புறம் அதெல்லாம் முடித்து கடைசியில் இருபது வயசாகி இளமையில் அரும்பு மீச குறும்பு உண்டாகுமா? என்னங்க, ஆமாம், அரும்பு மீச குறும்பு உண்டாகுமா? அதை சரி பண்ணுறதுக்கு அந்த குறும்பு அடக்கிறதுக்கு அப்பா தேவை. அம்மா அப்பாவுக்குள்ளே சண்டை போட்டாலும் கூட குழந்தைக்காக வாழணுங்கிறதுக்காக அப்பா விட்டு கொடுத்து அப்பா வாழ்ந்தாகணும், அதுக்கு அப்பா தேவை. எல்லாம் பண்ணி கடைசியில் அப்பா பையனுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குறதுக்கு அப்பா தேவை. கடைசியில் எல்லாம் முடித்து கொண்டு போய் ஒரு தனி கொடுத்தனமாக்கி இனி உன்னிமேல் நீயே வந்து வாழ்ந்துக்கங்கிறதுக்கு அப்பா தேவை. அப்பா முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பேரம்பேத்தி பெற்று கொடுத்தாலும் அப்பா கிட்ட கொண்டு வந்து மறு சுமை கொடுக்குறாங்க, அதுக்கு அப்பா தேவை. இத்தனைக்குமே அப்பா கையை பிடிச்சு நடந்தால் என்னங்க, உழைச்சி உழைச்சி உழைச்சதில் உள்ளங்கையில் ரேகை இல்லையா அப்பாவுக்கு? அவ்வளவு தூரம் அப்பாவுக்கு தேவைங்கும் போது அப்போ இந்த உலகத்தில் அப்பா ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? இது எல்லாமே சுமக்கிறது அப்பா தான் வருது. இந்த அப்பாவுடைய அனுகிரகம் தான் சூரியன்னா அப்பா. அந்த உத்தர நட்சத்திரக்காக இதை நான் சொல்ல வந்தேன். இத்தனைக்கும் அப்பா தே அப்பா வேணுங்க. அப்பா இல்லாமல் ஒரு குழந்தை வளர்ந்தா அது தப்பாக போயிரும் இல்லையா? அதுக்காக அந்த காலத்தில் அப்பா புத்தி சொல்லி, நீ நம்ம மகன்சாமி, நம்ம அப்பா வேற காப்பாற்றணும், என்னை மாதிரி நீ வாழு, என்னை மாதிரி நீ சிங்க மாதிரி வாழலாம் அப்படின்னு சொல்லி நான் இருக்க நீ கவலைப்படாதேன்னு ஒரு ஆண் துணிஞ்சு நின்று கொடுக்குற தைரியம் அப்பா கொடுக்கறது மகனுக்கு ஒரு சார்ஜ் ஏறுன மாதிரி தானே. அதனால் அப்பா வந்து கண்டிப்பாக வேணுங்க. அப்பா அந்த சூரியனுடைய திசையில் அந்த அப்பாவுடைய அம்சம் இருந்தால் நாளைக்கு அந்த குழந்தைகள் வந்து பெருசாக வளர்ந்து இந்த சமுதாயத்துக்கு ஒரு பேர் சம்பாரிச்சு கொடுக்குமா. அப்போ அப்பாவோட பவர் என்னென்னா, ஒரு குழந்தை உருவாகிறதுக்கும் கூட அப்பாவோட உயிர் முதல் கொண்டு தேவை. அம்மாவுக்கு அப்பாவோட உயிர் கரு போய் அம்மா கர்ப்பத்தில் வச்சு தான் நீ இந்த உலகத்துக்கு வந்திருப்ப. அதனால் வந்து தோளுக்கு மேலே வளர்ந்தாலும் எதுக்கு மேலே வளர்ந்துருந்தாலும் தாய் தந்தையை மட்டும் மதிச்சிட்டாலே அந்த ஜாதகத்துக்கு சூரியன் சந்திரன் வேலை செய்ய ஆரம்பிச்சிருங்க. என்ன என்னங்கம்மா, தாய் தந்தையை மதிச்சிட்டா இந்த ரெண்டு பேர்த்துக்கு நீங்கள் எதிரியாகக்கூடாதுன்னு ஜாதகம் சொல்லுது. சூரியனா அப்பா, சந்திரனா அம்மா. காலையில் பகல் பூரா சூரிய ஒளியில் வாழ்கிற, இரவில் சந்திர ஒளியில் வாழ்கிற. இந்த ரெண்டு ஒளிக்கு நீ எதிரியாக இருந்து எப்போ நீ வாழ போகிற? இது ஏதாவது மாற்று கருத்து இருக்குதுங்களா? மீதி இருக்கிற கிரகங்களெல்லாம் கண்ணுக்கு தெரியாமல் ஒளி வருது. அதனால் அப்பாவுடைய அம்சம் இது ஒரு தப்பாக இல்லாமல் வாழ்கிறதுக்கு அப்பாவோட அருமை வேணும் இல்லைங்களா? அப்பான்னு சொன்னங்காட்டி இஷ்டியே வருது இல்லைங்களாம்மா? பரவாயில்ல, இது மாதிரி நிறைய சொல்லுவோம். இருந்தாலும் அந்த சூரியனுடைய திசையில் இந்த கணக்கு இருக்கிறனால இவருக்கு ஒரு கோயில் ஒன்று கொடுத்தோம்னா அந்த கோயிலுக்கு அவங்க போயிட்டு வந்தாங்கன்னா அவங்க ஜாதகத்தில் பிறந்த நட்சத்திர தோஷம் நிவர்த்தி ஆயிரும். வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மறுமலர்ச்சி ஏற்படும். ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குவார். வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்கள் வரும். அது எல்லாம் கண்டிப்பாக பார்க்கலாம். உத்தர நட்சத்திரக்காரர் உத்தரவாதம் கொடுக்க மாட்டார். அப்படி உத்தரவாதம் கொடுத்தா கண்டிப்பாக காப்பாற்றுவார்னு சொல்லி உத்தர நட்சத்திரம் என்றைக்குமே புனிதமான நட்சத்திரங்க.
உத்திர நட்சத்திரம் ஐயா, இந்த உத்திர நட்சத்திரத்துக்கு நீங்கள் பலன்கள்லாம் சொல்லிட்டீங்க.
சரி சரி
ஸோ பிரச்சனைகள்லேருந்து விடுபடணும்னா கோவிலை போய் வழிபட்டுட்டு வாங்கன்னு சொன்னீங்க. நான் எந்த கோவில்னு நம்ம என்ன சொல்லலை, சஸ்பென்ஸாக வச்சுருக்கீங்க.
சரி.
ஓகே, இவங்க போய் வழிபட்டுட்டு வரக்கூடிய அந்த கோவில் எது?
இந்த உத்தர நட்சத்திரம் உத்தரவாதம் கொடுக்காதுன்னு சொன்னேன் இல்லைங்களா?
ஆமாம் ஐயா.
அப்பேற்பட்டவரே இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் உத்தரவாதம் கொடுப்பார். அப்பேற்பட்ட பவர் வந்து ஜாதகத்தில் இருக்குதுங்க. இதில் மெயினாக என்னென்னு கேட்டிங்கன்னா, உத்தர நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க உத்தர நட்சத்திர கோயிலே ஒன்று தமிழ்நாட்டுக்குள்ளே ரகசியமாக இருக்குதுங்க.
ஓகே.
இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் அவங்களுக்கு உத்தர நட்சத்திர தோஷம் நிவர்த்தியாகும்.
ம்.
அது என்னன்னு கேட்டிங்கன்னா, திருச்சி மாவட்டம் லால்குடி பக்கத்தில் இடையாற்று மங்கலை இடையாற்று மங்கலம், அதாவது திருச்சி பக்கத்தில் லால்குடி பக்கத்தில் இடையாற்று மங்கலம்ங்கிற ஊரில் மங்கள ஈஸ்வரர்னு ஒரு கோயில் இருக்குது.
ஓகே. சூப்பர் ஐயா.
அந்த கோயிலில் போய் சாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோயிலில் போய் சாயம்பட்டு வந்தால் உங்கள் வாழ்க்கையில் பட்ட கஷ்டமெல்லாம் தீர்ந்து வாழ்க்கையில் ஒரு நல்லதே நடக்குங்க. இதை செஞ்சுட்டு வாங்க, வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றம்.
ஆமாம், கண்டிப்பாக. எப்படி ஒரு அழகான விளக்கத்தை கொடுத்து வந்து உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்துருக்கீங்க.
<laughs> ஆமாங்கம்மா.
இனிமேல் வந்து அவங்க வந்து அம்மா அப்பா வந்து ரொம்ப கேரிங்காக பார்த்துப்பாங்க அப்படின்ட்டு நானும் நம்புகிறேன்.
சரிங்கம்மா.
அடுத்த நட்சத்திரக்காரங்களுக்கு உங்ககிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
சரி
நன்றி.
சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா. வணக்கம்.